இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
களுவாஞ்சிக்குடி நீதிமன்ற நீதிவான் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கட்டளையை ஆக்கியிருந்தார். குறித்த புதைகுழியை அடையாளம் காண்பதற்காக இன்றைய இதே தினம் நீதிமன்றத்திலிருந்து தன்னுடைய அந்த உரிய இடங்களுக்கு சென்று அதனை பார்வையிட்டு நிச்சயப்படுத்திக் கொள்வதற்கான முடிவையும் எடுத்து தற்போது அதற்கான பயணத்தில் உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு நான் எங்களது சட்டத்தரணிகள் சார்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு புனித ஹஜ் யாத்திரையை முடித்துக்கொண்டு கல்முனை வழியாக காத்தான்குடிக்கு பயணம் செய்த அப்பாவி முஸ்லிம் மக்கள் ஆயுததாரிகளால் இடைமறிக்கப்பட்டு கடத்தப்பட்டு குருக்கள் மடத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பம் சார்பாக ஏ எம் ரவூப் என்பவரால் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்தில் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் தொடர்புபட்ட வழக்கு விசாரணை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஜே பி ஏ ரஞ்சித்குமார் முன்னிலையில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளபடி உரிய இடத்தில் புதைக்கப்பட்டுள்ள மனித எச்சங்களை தோண்டி எடுப்பதற்கான கட்டளையை நீதவான் நீதிமன்ற நீதிபதியால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலதிக நடவடிக்கைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முறைப்பாட்டாளர் சார்பாக குரல் இயக்க சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பின்னர் சம்பவ இடமாக குருக்கள் மட கடற்கரை வீதியின் கடற்கரை எல்லை பிரதேசத்துக்கு விஜயம் செய்த களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தின் கௌரவ நீதவான் நீதிபதி ஜே பி ஏ ரஞ்சித்குமார் சம்பவ இடத்தினை சந்தேகிக்கப்படும் இடமாக அடையாளப்படுத்தியதுடன் பாதுகாப்பு வலயமாகவும் பிரகடனப்படுத்தி இதற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறு களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கு கட்டளையும் இட்டுள்ளார்.
கொஞ்சம் மறையா.
களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குட்பட்ட குருக்கள் மடம் எனும் இடத்தில் இடம்பெற்ற வலிந்து காணாமலாக்கப்பட்டமை மற்றும் மனித புதை புதைக்குழி தொடர்பான வழக்கு இன்று களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றத்தில் கௌரவ நீதிவான் அவர்கள் முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த வழக்கில் கௌரவ களுவாஞ்சிக்குடி நீதிமன்ற நீதிவான் நீதிமன்ற நீத நீதிவான் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கட்டளையை ஆக்கியிருந்தார்கள். அதாவது அவர்கள் தங்கள் தங் அவரது அவர்கள் தங்களது கட்டளையில் காணாமலாக்கப்பட்டவர்கள் மற்றும் மனித புதைகுழி தொடர்பாக உள்ள உறவினர்கள் அவர்களுக்கு அந்த விடயங்கள் சம்பந்தமான உண்மைகளை தெரிய வேண்டும் என்ற உரித்து அதனூடாக அவர்கள் தங்களுக்குரிய பரிகாரங்களை தேடிக்கொள்வதற்கான உரித்து ஆகியவற்றை விரிவாக விளக்கி ஒரு மிகச்சிறந்த ஒரு கட்டளையை இன்று ஆக்கியிருந்தார்கள். இன்று இந்த வழக்கில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகளாகிய நாங்களும் அதே நேரம் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்தின் ஆணையாளர்களும் சட்டத்தரணிகளும் மன்றில் தோன்றியிருந்த வேளையில் கௌரவ நீதிவான் அவர்கள் தங்களது கட்டளையை சட்டமா அதிபரின் பிரதிநிதி இல்லாத நிலைமையிலேயே ஆக்கியிருந்தார்கள். சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு உரிய அறிவித்தல் அனுப்பப்பட்டிருந்தும் அங்கிருந்து எந்த ஒரு பிரதிநிதியும் வராத நிலையில் கௌரவ நீதவான் அவர்கள் தங்களது கட்டளையை நீண்ட மிகவும் ஸ்திரமான நேர்த்தியாக அந்த கட்டளையை மிகவும் ஆழமான கட்டளையை இன்று நீதிமன்றத்தில் வழங்கியிருந்தார்கள். அவ்வாறு அந்த கட்டளையை வழங்கியதன் உடனே அடு உடனடுத்து இந்த இந்த வழக்கின் ஒரு மிக முக்கியமான இன்னொரு கட்டமாக குறித்த புதைகுழியை அடையாளம் காண்பதற்காக இன்றைய இதே தினம் நீதிமன்றத்திலிருந்து தன்னுடைய அந்த உரிய இடங்களுக்கு சென்று அதனை பார்வையிட்டு நிச்சயப்படுத்திக் கொள்வதற்கான முடிவையும் எடுத்து தற்போது அதற்கான பயணத்தில் உள்ளார்கள் என்பதையும் கௌரவ கௌரவமாக மிகவும் மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு நான் எங்களது சட்டத்தரணிகள் சார்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அதாவது மனிதத்தை கூறியிருக்கிறார்கள்
மிக தெளிவாக அவ்வாறான ஒரு புதைக்குழி தோண்டப்பட வேண்டும். அது சர்வதேச நியமத்தின் பிரகாரம், அதாவது மினசோட்டா பிரகடனத்தின் படி முறைப்படி மிகவும் கிரமமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கட்டளையும் அவர்கள் தங்களது கட்டளையில் ஆக்கியிருந்தார்.
இல்லை, நேரடியாக கேட்கிறோம். தோண்டுவதற்கான அனுமதி நீதிபதி அவர்களால் எடுக்கப்பட்டுள்ளது.
ஆம், அதாவது அந்த மனித புதைகுழி தோண்டுவதற்கான ஆரம்ப கட்டளைகளை, ஆரம்ப நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த கட்டளைகள் அந்த புதைகுழி தோண்டப்பட வேண்டும் என்பதையும் தங்களது தீர்ப்பில் வலியுறுத்தினார்.
எப்போது அந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன?
அதை நாங்கள் உங்களுக்கு தெளிவாக தற்போது கூற முடியாது. தற்போது நீதவான் அவர்கள் மிகவும் அவசரமாக நீதி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதில் மிக கவனமாக உள்ளபடியால் இன்றைய தினமே அந்த இடத்தை சென்று பார்வையிடுவதற்காக தங்களது விஜயத்தை மேற்கொண்டார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
Killing matter has been taken up today at the Magistrate Court of Kaluwanchikudy. The matter was taken up for inquiry. Today, the Attorney General Department's uh, Attorney General Department was noticed to appear in the court, but uh, unfortunately, nobody represented the Attorney General Department today in the court. Office of the Missing Person were represented by their lawyers, and also one of the commissioners of the Office of the Missing Person were there. We, I, myself, with the members of the Voices Movement have appeared on behalf of the aggrieved party and the victims. Today, Honorable Magistrate has given a landmark judgment uh, on this matter, because we made application previously to let us to reopen the case and start off the excavation of this uh, mass grave. Based on that, the order was reserved for today, and Learned Magistrate, Honorable Magistrate has given as a delivered as an order in a very lengthy, comprehensive, detailed order. He stressed the importance of the victims to know their loved ones and what happened to their lost ones. And he also reiterated the responsibility of the judiciary to maintain and protect the people's right. And he also, in his order, he mentioned the international standards, uh, human rights standards in knowing the lost, knowing the victims' uh, right to know the lost persons. And after that, the learned magistrate had given a very good order where he has mentioned that the mass grave in Kurukkal Madam To be exhumed with international standard. He very clearly said in his order, and he suggested that the Minnesota protocol to be followed. That is one of the important protocols in exhuming the dead bodies. So he, that should be followed. And he, with the international standard as well as the Sri Lankan standards. And based on this order, as a first step, the site visit will be conducted by the Honorable Magistrate today, and in few, few minutes, he will be visiting the site in order to, uh, visit, uh, the site. So we believe that the very, I mean, thirty-five years long grievances of the victims will be responded and will be heard, and the justice will prevail at the end. Thank you so much.
ஃபுல்லாக அது அப்படியே சுற்றி விடுங்க தம்பியா.